முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக கருதப்படும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு விண்ணை பிளந்த பக்தர்களின் அரோகரா முழக்கத்துடன் மந்திரங்கள் ஓதி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதனை காண சுமார் பத்து லட்சம் பக்தர்கள் வரை குவிந்துள்ளனர். அவர்களின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் சிறப்பாக செய்துள்ளனர். பக்தர்களின் அரோகரா முழக்கத்திற்கிடையில் கோயில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அதிகாலை ஆறு பதினைந்து மணிக்கு தமிழில் வேத மந்திரங்கள் ஓத கும்பாபிஷேகம் தொடங்கியது. ஒரே நேரத்தில் ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கும் மூலவர், சண்முகர், வள்ளி, தெய்வானை, பெருமாள், நடராஜர் என அனைத்து பரிவார மூர்த்தி சுவாமிகளுக்கும் புனித நீர் கொண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் குடமுழுக்கைக்கான பக்தர்கள் ஒரே இடத்தில் குவிந்தால் நெரிசல் ஏற்படும் என்பதால் ஆங்காங்கே எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் மீது ட்ரோன்கள் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சுழலும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்ட மூன்று ரோந்து கார்களும் ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்பட்ட பத்து பைக்குகளும் பக்தர்கள் மத்தியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்கின்றன.
ஐயா, அந்த கீழே இறங்க வேண்டாம். அம்மா, அந்த கேரிக்கால் நேரம் கீழே இறங்குற பாருங்க. மொட்டை போடுற எல்லாத்தையும் சண்டை. நேரம் அனுப்பிடுங்க, நேரம் அனுப்பிடுங்க. நேரம் போங்கம்மா, நேரம் போங்க, கீழே இறங்க வேண்டாம்.